ஏடி பூமாரி, கொல கொலையா முந்திரிக்கா விளையாடுவோம் மாட்டி.
மூணு வாட்டி விளையாட முடியும். அதுக்கு நிறைய ஆள் இருந்தா தானே நல்லா இருக்கும்.
ஏடி நிறைய ஆள்வ தானே, ஒரு 2 நிமிஷம் பொறுத்துக்க, நான் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துறேன். பூமாரி இப்ப காணுமான்னு பாரு, எத்தனை பேர் இருக்கோம்? 1 2 3 4 5, என்னோட சேர்த்து 6 பேர் இருக்கோம். சூப்பரா காணும் டி மக்கா, விளையாடுவோம் டி.
ஏ சோனி,
ஏம்ல சுபினு?
ஏடி விளையாடறதுக்கு கூட்டிட்டு வந்தா? எங்க சீவன் போன அவசரமா கூட்டிட்டு வந்தா இப்ப விளையாடறதுக்கு சொல்லுதா?
இல்லையே ஆமால சுபின்னு, கொல கொலையா முந்திரிக்கா விளையாடக்கு தான் ஆளு குறைச்சி இருந்து அந்த தான் நான் ஒன்னையும் கூப்பிட்டாங்க. வெட்டியா தான் கிடக்கா, விளையாட எங்க கூட.
சரி நான் வெட்டியா கிடக்கேன், அத நீ பார்த்தா. ஏ கோம்ப, தோப்புல தேங்காய் வெட்ட வெட்டி தேங்காய் பறக்கி போட போனீங்களேன்னு எங்க அம்மா என்ன கொன்னே போடுவா.
ஆமா, இல்லனாலும் இவன் தான் போய் என்னைக்கே பறக்கி போட்டுட்டு இருக்கான், சும்மா நடிக்காதல.
சுபினே வாங்கனே எங்க கூட விளையாடுறதுக்கு. ஏடி ஊதா, நீ என்னன்னு வேணா கூப்பிடுட்டி, சுபினேன்னு வேற கூப்பிடு, ஆனா அண்ணேன்னு கூப்பிடாதட்டி.
ஆமா ஆமா, மாமான்னு கூப்பிடுங்க, அது கரெக்டா இருக்கும் அவனுக்கு.
ஏன்டி என்ன பத்தி அப்படி சொல்ல? ஊர்ல என்ன மாமா வேலைய பார்த்துட்டு?
ஆமா, பின்ன தெரியாதா நீ மாமா வேலை பார்த்த கதையெல்லாம்? இந்த காலேஜுக்கு போற அண்ணன் இருந்து லெட்டர் வாங்கி என்ன பிள்ளைகள்ட்ட கொடுத்தான் தானே நீ?
ஏடி, அதெல்லாம் ரகசியம் டி, வெளியில சொல்லாத.
ஆமா ஆமா, நீ தான் சொல்லிக்கிட்ட ரகசியம், நீ ஊருக்கே தெரியும்.
ஏடி, அது காதலுக்கு சப்போர்ட் பண்ணது டி, அத போய் நீ எப்படி குறைச்சு சொல்லுவா? நான் இல்லன்னா காதலே அழிஞ்சு போயிரும், பாத்துக்க.
இல்ல உங்க கதையெல்லாம் அப்புறம் வச்சிடுங்க, விளையாடுறதுக்கு தானே வந்திய, மாறி நின்னு இப்படி கதை அடிச்சுட்டு நிக்கிறிய?
நான் வரல டி, இந்த பொம்பளை பிள்ளைகள விட விளையாடுறதுக்கு நான் வரவே இல்ல. அதுக்கப்புறம் என்னைய பொம்பளை லிஸ்ட்ல சேர்த்துருவாங்க.
இல்ல சுபினு, நீ வந்து தாம்ல ஆகணும். நீ வரலன்னு வச்சுக்கியா, அந்த தோப்புல நீனும் அந்த அஜய் பையில போய் மாங்க கள வண்டியல, அத காவல் சங்கத்துல சொல்லி கொடுத்து விடுவோம்ல.
சரி பேதி எடுப்பா, நீ தானே அந்த மாங்காயில பங்கு வச்சு தின்னா.
நானும் பங்கு வச்சது நீ, உனக்கு எனக்கு மட்டும் தெரியும். ஆனா மாங்காய் மரத்துல நீ தான் யார்வாணி ஊருக்கே தெரியும்.
சோனியக்கா.
சிவ ஒருத்தி ஏன்?
சிக்கா, அப்போ சுபின் அண்ணன் கூட சேர்ந்து மாங்காய் களவாண்டியலோ? எட்டி எட்டி, பிள்ளைகிட்ட மாட்டி விட்டுறாதடி, இவிய தோப்புல வந்து களவாண்டது.
அதுக்கு இல்ல உதா, எங்க ஸ்கூல்ல ப்ராஜெக்ட் எல்லாம் உண்டு பாத்துக்க. அதுக்கு தான் இந்த மாங்காயை பறிச்சுட்டு போய் இந்த ஆபரேஷன் பண்ணதுக்கு அங்க இது பக்கத்துல வலையில இருந்து கீழே விழுந்து கிடந்து அதை எடுத்துட்டு போனோம். அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். என்ன நீ வேற எதுவும் நினைச்சுக்கிடாத.
எடி எலும்பி, நல்லாதான் சமாளிக்க.
ஏ முட்டை கண்ணா, கண்ணு ரெண்டையும் பிதுக்கி வெளியில எடுத்துருவேன். வாய் மூடிட்டு நில்லுல.
அப்படியா? நானும் எங்க அம்மா சொன்னாங்கக்கா, எங்க மாமரத்துல இருந்து எல்லா மாங்காயும் களவாண்டுட்டு போறாங்களாம். அதனால எங்க அம்மா கேமரா வச்சு பிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு முட்டையை தடவி வச்சாக்கி வயிறு வெடிச்சு செத்து போயிருவாங்களாம். அதே ஒண்ணு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ஏடி, என்னது, முட்டையை தடவி வச்சா வயிறு வெடிச்சு செத்து போயிருவாங்களா?
ஏ சோனி, வயிறு அதான் காலையில வலிச்சிட்டு கிடந்தோ, வெடிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டு போலுக்க.
ஏட்டி கொலகாரி, நீ எல்லாம் ஒரு அக்காலாட்டி. நான் செத்துட்டோம்னா அப்படியே மொத்தத்தையும் நீ சுருட்டிடலாம்ல பாக்க. வீட்டோட சேர்த்து எல்லாம் நீ எடுத்துக்கலாம் பாத்தியா? என்ன ஒரு சுயநலவாதியா இருக்கா நீ.
ஆமா ஆமா, இல்லாட்டாலும் வீடு பூரா நகைய சுத்தமா தான் சேர்த்து வச்சிருக்கா. வந்து ஓட்ட பிளேட்டை ரெண்டா உடைச்சு ரெண்டு பேருக்கும் பங்கு தருவாங்க. இதுல உனக்கு வாய் வேற. இல்லடி, என்னத்துக்குடி கிளம்புறிய? விளையாடுறதுக்கு வான்னு கூப்பிட்டியா? கொஞ்சமாவது உங்களுக்கு கேவலம் இருக்காட்டி? இவ்வளவு பொம்பளை கூட்டத்துல ஒரு ஆம்பளை பயல கூட்டு வச்சுட்டு விளையாடவே மாட்டேங்கிறிய, நடிச்சுட்டு நிக்கிறிய. இல்லாட்டி விளையாடுறியெல்லாம் இல்லைன்னா போட்டா.
லே கீரில விளையாடுவோம். இல்லாட்டி வாங்க, எல்லாரும் இப்படி ஒரு ரவுண்டா குரூப் ஆட்டு ஃபார்ம் பண்ணுங்கடி.
ஆமா டி, ஃபார்ம் பண்ணுங்க கும்மி அடிக்கிறதுக்கு.
லேட்டி, விளையாட்டு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குல்ல? கொலை கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வாங்கிட்டு சுத்தணும். சுத்திட்டு யாராவது ஒருத்தருக்கு முன்னாடி கொண்டு அந்த வேப்பில கொத்த போடணும். போட்டுட்டு திரும்ப வரும்போது அந்த ஆளை கண்டுபிடிச்சு அடுத்த ரவுண்டு வரைக்குள்ள எடுத்துடணும். எடுத்துட்டுனாக்கி பிரச்சனை இல்லை, எடுக்கலைன்னா திரும்ப வந்து நான் அடிப்பேன். சரிதானே?
சரிதான் சரிதான், வந்து தொலை.
லே சொல்லுங்க, கொலை கொலையா முந்திரிக்கா கொள்ளை அடிச்சவன் எங்க இருக்கான்? கொலை கொலையா முந்திரிக்கா.
இல்லடி, இந்த சோனி புள்ள எதுக்குடி இப்படி ஓடிட்டு கிடக்கு? இல்ல பேத்த பையல, உன் பின்னாடி தான் கொலைய போட்டிருக்கா, எடுத்து அடில.
இல்ல, அந்த சுத்தி வந்து அடியில ஓம்பட்டுக்கு இதுல நின்னு அடிச்சுட்டு கிடக்கா. அந்த சுத்தி வந்து அடிக்கணும்.
இல்லடி, சுத்தி அடிச்சா என்ன, சுத்தாம அடிச்சா என்ன? யாமுட்டி இப்படி செர பண்ணுதிய? இதெல்லாம் ஆம்பளை பைக்கு விளையாட வேண்டிய விளையாட்டாட்டி. இல்லடி, இவன் ஒண்ணும் விளையாட்டுக்கு வேண்டாம் டி. நானும் அந்த நேரத்துல இருந்தே பாத்துட்டு இருக்கேன், விளையாட்டை குழப்பி விட்டுட்டு இருக்கான். செம்மா கண்ணகி, அப்படி பாத்து என்ன எரிச்சிடாதம்மா. நீ அந்த நேரத்துல இருந்தே நினைச்சதை சொல்லியிருக்க கூடாதா? அந்த அளவு ஒரே ஓட்டமா ஓடி இருப்பேன். நானே உங்க கூட்டத்துல இருந்து எப்படி எஸ்கேப் ஆவேன்னு யோசிச்சுட்டு கிடக்கேன்.
ராணி அக்கா, என்னத்துக்கு இந்த ஓட்டம் ஓடி வரியா? கையில என்னத்த பேப்பர் தூக்கிட்டு வரியா?
சே சின்ன பொண்ணு, இந்த ஓட்டு போடணும்னா அந்த ஃபார்மை ஃபில் பண்ணணுமாம்ல, உனக்கு தெரியுமா?
ஆமா ராணி அக்கா, எனக்குமே அதான் யோசனையா இருக்கு. வீட்டுல வச்சாலும் என் மோ என்னத்தையாவது எழுதி வச்சு விடுவா, தப்பாயிட்டுனா ஓட்டு போட முடியாம போயிரும் பத்தியெல்லாம். அதான் நானும் ஃபார்மை எடுத்துட்டு தான் வந்தேன். உங்க யார்ட்டையும் கேட்டு எடுத்து கொஞ்சம் நிரப்பலாங்கண்டிலா.
லட்சுமி அக்கா, நான் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கேன்னு சொல்லி இந்த ஃபார்ம் நிரப்ப முடியாதா?
இங்க கேட்டியா? வாங்கிட்ட ஒண்ணும் பேச வைக்க நான் வரல. நான் ராணி அக்காட்ட தான் பேசிட்டு இருக்கேன். நீ எனக்கு இடையில வந்து பேசாத பாத்துக்க, எனக்கு சிறைய உண்டு பண்ணாத.
ஏக்க, இப்படி சொன்னா எப்படிக்கா? இப்படி முறிச்சால பேசுறியல, கண்ணுல ஒண்ணுல முழிக்காதவள போல. நாளை பொழுது எள்ளுகான இருக்கிறீங்கன்னே ஆத்துல ஆத்துல அடிச்சுட்டு போயிட்டனாலும் நான் தானக்கா வந்து தூக்கணும்.
என்ன அப்படி அடிச்சிட்டு போனா போட்டு, நீ மட்டும் என்ன வந்து தூக்கவே வேண்டாம். லட்சுமி அக்கா, அவட்ட பேச்சு கொடுக்காதுங்க. அவ எல்லாம் ஒரு பொம்பளையா?
நாலு முடி முடிய பிடிச்சி தூக்கி நாளாயிரத்து இல்லையா? அதனால அங்க என்னது குசு குசுன்னு பேசினால இருக்கு.
அது ஒண்ணு இல்ல சின்ன பொண்ணு, அது நான் காலேஜ் எல்லாம் போய் படிச்சிருக்கேன், அதனால எனக்கு நிரப்ப தெரியும்னு சொல்லிட்டு இருக்கேன்.
வசந்தி, சும்மா நிரப்பினாதான் நம்ம ஒருத்தரை பத்தி ஒருத்தர் நிரப்பிடுவோம் மேடே. இதுல எஸ்ஐஆர்னு இருக்கு பாத்துக்க, அது 2002லயா 2005லயா இதே போல கணக்கீடு பண்ணாவலாம். அப்போ கணக்கு இது பண்ணும்போது யாருக்கு உறவு, நம்ம உறவுல யாருக்கு அது கொடுத்துருக்கோமோ, ஒருவேளை நம்ம அப்பாக்கே தான் கொடுத்துருப்போம், இல்லைன்னா நம்ம மாப்பிள்ளைக்காருக்குள்ள தான் கொடுத்துருப்போம். எது கொடுத்துருக்கோமோ அதே இதை தான் இப்பவுமே நிரப்பணுமா பாத்துக்க. நம்மளுக்கு மறந்த பேரங்கண்டியா, அதுதான் ஒரு சிறையா இருக்கு.
சேக்கா, நீங்க காலேஜ் எல்லாம் போல பத்தியலா, அதனால உங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுதான். எனக்கு தெரியாதா ஏன்ட்டு தாங்க, நான் நிரப்பிட்டாரேன் என்ன?
வேண்டாம தாயே, நானே நிரப்பிக்கிட்டேன். அதுல கேட்டிருக்கிறது எல்லாமே எனக்கு சம்பந்தமா தான் கேட்டிருக்கு, நீ எப்படி கொண்டு போய் நிரப்பிட்டு வருவா?
நாலு முடி காலேஜுக்கு போனிய, காலேஜ்ல போய் என்னத்தை படிச்சிய? வீடு வீடா கோழி கேக்குது, கோழி சொல்லுது, இதெல்லாம் காலேஜ்லயும் படிச்சு தருவாங்களாக்கும்.
சின்ன பொண்ணு.
இல்லக்கா, சும்மா சும்மா சொன்னேன்.
ராணி அக்கா, நம்ம பாட்டுக்கு என்னத்தையாவது போய் ஓட்டு போட்டு வந்து ஓட்டர் ஐடி எல்லாம் இருக்கலாக்கா, அதெல்லாம் வச்சு போடுறது போல வைக்கலாம்ல. இது என்னத்தக்கா புதுசா ஃபார்ம் அது இதுன்னு கொண்டு வந்து சும்மா ஒரே வேலையா இருக்குக்கா. எப்பவுமே எல்லாத்துக்கும் பேன் கார்டு வேணும்னு கேட்காவ. எனக்கு ஒரே சேர எப்பவுமே ஒரே அலைச்சலா தான் இருக்கு.
சரி விடு லட்சுமி, ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு தெரியாம யாராவது என்னத்த கள்ள ஓட்டு போட்டுருப்பா, இனிதான் இப்படி எல்லாம் கொண்டு வருவாங்களா இருக்கும்.
அப்போ ராணி அக்கா இதெல்லாம் கொண்டு வந்து கள்ள ஓட்டெல்லாம் போட மாட்டாவளோ?
நமக்கு என்னத்துக்குமா அந்த தேவையில்லாத பேச்சையெல்லாம் போட்டா போடானு, போடலைன்னா போறானு. நம்மளுக்குள்ள ஓட்டை கொண்டு அங்கே போட்டுட்டு வரணும்.
அது எப்படிக்கா போட முடியும்? ரூபா தந்தா தானே போட முடியும்.
நாலு முடி இத்தனை வருஷமும் ரூபா வாங்கிட்டு ஒருத்தங்களுக்கும் ஓட்டு போட கிடையாது, வேற எவனுக்கும் கொண்டு ஓட்டு போடுது.
ஏட்டி சும்மா இருட்டி, எவனாவது கேட்டுட்டோம்னா புடிச்சு அடிச்சு விடுவானுவ.
ராணி அக்கா எல்லாமே இப்ப யூடியூப்ல வீடியோ எடுத்து போட்டுறாவ இல்லையா? நம்ம அங்கே எங்கனையாவது பேருந்து யூடியூப்ல சர்ச் பண்ணும். சர்ச் பண்ணுனாக்கி என்னதான் டீட்டெயில் சொல்லுவானு, அதை பார்த்து எடுத்து நிரப்போமா?
அதான் சரிதான். இதுல கேட்டிருக்க டீட்டெயில் கண்டியா? அப்பாக்கு ஓட்டர் ஐடியா, அப்பா அம்மைக்கே ஓட்டர் ஐடியா, எங்க அம்மா எங்க அப்பா இதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சுதான் எடுக்கணும் ஓட்டர் ஐடி நம்பர் எல்லாம்.
இந்த ஓட்டையாவது அங்கன போய் போட்டுட்டு இருந்தேன். இப்ப கேட்கக்கூடிய கேள்வி எல்லாம் பார்த்தா போட போறதுக்கு மனசு வராது போலுக்கு.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது லட்சுமி. நம்மளுக்குள்ள ஓட்டுரிமையை நம்ம போய் போட்டுட்டு தான் வரணும். அப்படி போடாமலே விட்டுருன்னு வச்சுக்கியா ஒரு நாளையில ஓட்டே இல்லாம வந்து நிக்கும். இதெல்லாம் நமக்கு தேவையா? நம்மளுக்கு இஷ்டம் பிடிச்ச ஒரு ஆளுக்கு அங்க கொண்டு ஓட்டை போட்டுட்டு வர வேண்டியதுதான்.
யார் வந்து என்னத்துக்கு, யார் வந்தாலும் நமக்கு ஒண்ணுதாங்க. நகை விலை குறைஞ்சிரும் குறைஞ்சிரும் நகை வேற என்னத்தெல்லாமோ GST எல்லாம் குறைச்சிருக்கானுவ. என்ன விலை குறைய, அத்தியாவசிய பொருளுக்கு விலை குறையன்னு சொன்னாவ. ஏதாவது குறைஞ்சாக்கா? நானும் பால் வாங்க போகும்போதெல்லாம் கேட்கேன், எப்ப விலை குறைஞ்சா விலை குறைஞ்சானு. ஒன்னும் குறைய காணலக்கா. ஆரோக்கிய பால் 1/4 லிட்டர் எல்லா கடையிலும் 20 ரூபா தான். என்னத்தை போட்டு சொல்லைக்கு மக்கள் விலை ஏமாத்தி தான் தொலைக்கியாவ. யார் வந்தாலும் ஒன்னும் நடக்க போறது கிடையாது.
லட்சுமி அக்கா இப்படி சொல்லிவிட்டே நகை விலைய கண்டியில, அதை யோசிச்சு பாருங்க. 1,10,000 தாண்டி போகும். என்னன்னு ஒரு பவுன் நகை எடுத்து போடனே தெரியல. ஆனாலும் அந்த நகை கடையில போய் பாருங்க, கூட்டம் கூட்டமா தான் மக்கள் சாடு.
அது அப்படி கிடையாது சின்ன பொண்ணு. எப்படியோ கல்யாண பொண்ணுன்னு இருந்துன்னா நகை எடுத்துதான் ஆகணும். பொம்பளை பிள்ளைய பத்தவே அங்கனங்க கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வைக்க தான் பாப்பாவ. அப்ப என்ன செய்ய முடியும், எடுக்கதை எடுத்துதான் ஆகணும். ஒரு கல்யாணம்னு விருந்துட்டுன்னு வையா, அங்க மாப்பிள்ளைக்காருக்கு போடணும், அக்கா தங்கச்சிகளுக்கு காப்பு போடணும், போட்டுதானே ஆகணும். இல்லைன்னா போற இடத்துல குறை சொல்லி போவ. இதுக்காண்டியே பொம்பளை பிள்ளை பத்தவே எடுக்கணும்ல. அதனால என்னைக்கே நகை கடையில கூட்டம் இருக்கதான் செய்யும்.
அது சரி, எங்க மைனியாரு அந்த நாளையில என் பிள்ளைக்கு ஒரு பவுனு போட்டு பாத்துக்க. இப்போ ஒரு பவுன் எடுக்கணும்னா எவ்வளவு ரூபா? அதெல்லாம் அவைய சொல்ல செய்வாவ. நான் போடும்போது ஒரு பவுனு, இப்போ அதே போட்ட ஒரு பவுனு அதே விலை தானே. அதை நினைச்சிட்டு இருப்பாவ. நம்மளுக்கு என்னன்னு எனக்கு எடுக்கனே தெரியல பாத்துக்க.
கடன் கடன் தானக்கா. அதனால கடன் வாங்கினது போல கொடுத்துட வேண்டியதுதான். குடுக்கலனாலும் குறையாதானே வந்து நிக்கும். ஏன் குறைய வந்து நிக்கும்? அதையே வாங்கும்போது 20-25,000 ரூபாய் இருந்திருக்கும். ஏன் நம்ம 1 லட்சம் தாண்டி கொண்டு அப்படியெல்லாம் கொடுக்க முடியுமா?
சில்லாட்டு மட்டும் நாலு முடி வாங்கினதை அப்படியே கொண்டு கொடுத்துறோம். முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை கூட யாருக்கும் ஒரு எச்சு கேண்டு காக்க வரட்டாது. இதுல வாய பாரு வாய.
நம்மளும் மூக்க உடைக்க மாட்டோம். இந்த நெட்ட காலம் ரெடியா வந்துடும்.
கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் என்னை கட்டி இழுத்தாய் இழுத்தாய் போதாதென சின்ன சிரிப்பில் ஒரு கள்ளச் சிரிப்பில் என்னை தள்ளி விட்டு தள்ளி விட்டு மூடி மறைத்தாய்.
எடி கவி, இவன் யாரை பார்த்துட்டு பாடுதான்? அஞ்சாறு நாளாட்டி இதுல நின்னுட்டு இருக்கான். உன்னை பார்த்து பாடானா இல்ல என்ன பார்த்து பாடானா?
ஏடி மக்கா, எனக்கு என்னதோ என்ன பார்த்தது போல தான் தெரியுது.
எதை வச்சு சொல்ல? உன்னதான் பார்க்கானி.
பின்ன ஏன் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டு வந்திருக்காங்களாட்டி?
சரி பியாத்த, கார்ட்டூன் கேரக்டர்ல அவனுக்கு Dress கலரே அதான் டி.
அது என்னதாட்ட இருந்துட்டு போட்டு, என்னதான் பார்த்தது போல இருக்கு. நீ ஏதோ மனசுல சலனப்பட்டுக்காத என்ன?
இந்த மூஞ்சிய பார்த்து சலனப்பட்டுட்டாலும் அங்கன கொஞ்சம் தள்ளி நின்னு பாட வேண்டியதுதானே? இப்படி வழிய மறிச்சிட்டு நின்னு பாடி இருந்தா நாங்களும் என்னடி போறதுக்கு?
பேச எண்ணி சில நாள் அருகில் வருவேன், பின்பு பார்வை போதும் என நான் நினைத்தே நகர்வேனே.
சரி கவி, அவன் சோதனை இல்லாட்டி இருக்கு. சரி, அவன் அங்கன நின்னு பாடிட்டு எடுத்துட்டு பொறுமையா போட்டு, நம்ம அந்த குறுக்கோடி சாடி போனோம்னா அந்த பஸ் ஸ்டாப் வந்துரும் டி, அங்கோடி போவோம் டி. யாராவும்
நீ வேணா போட்டி, நான் பொறுமையா வாரனே.
சரி, உன் போக்கு ஒன்னும் சரியில்லை. அவன் யார் எவனே தெரியல. நீ என்னதோ அவன் உன்னதான் பார்க்கான்னு நினைச்சிட்டு இருக்கா. எனக்கு எல்லாம் புரியதான் செய்யுது. சொல்லத கேளுமக்கா, பேசாம வந்துரு.
ஐயோ, இவ எதுக்கு நம்மளை பார்த்து முழிச்சிட்டு நிக்கிறா?
சரி வா. ஏ மக்களே, என் கண்ணே பற்றம் போல இருக்கு. நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமால? போம்மா, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு தான். என் மூஞ்சில கண்ணு மட்டும் ஏம்மா இவ்வளவு பெருசா இருக்கு? மனே, நீ இருக்க அழகுக்கு கண்ணு மட்டும் கொஞ்சம் பெருசா இல்லைன்னு வச்சுக்கியா, யாரோ ஒண்ணு தூக்கிட்டு போயிருவாவல. அதனாலதான் ஒரு திருஷ்டி போல கண்ணு மட்டும் பெருசா இருக்கு. அத ஒண்ணு நீ ஒரு குறைய நினைச்சுக்கிடாதல. வேணாங்க, இப்படி பேசி பேசிதான் அப்பாய ஒரே வெளிநாட்டுக்கே துரத்திட்டா போலுது. கருவாளி, இந்த வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடான். கெண்டியா உண்மை வெளியில வந்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் என்னைய பார்க்க அப்படியே அமிதாப் பச்சன் போல இருக்குன்னு சொன்னா, அதுக்குள்ள இப்படி சொல்லிட்டேம்மா. இல்ல இல்ல, கோவத்துல ஏசைதாம்ல, அது ஒரு விஷயமா? வாய்க்குவா பேசுனீங்கன்னா எந்த தாயா இருந்தாலும் ஏசதான் செய்வா. அதுக்கு நீ அழகா இல்லைன்னு அர்த்தம்? இந்த ஊர்லயே நீ தான்ல அழகு. ஒருவேளை இருக்குமா? எம்மா, உண்மையாட்ட சொல்லா? கோம்பு பையில. ஆமா, உண்மையாக சொல்லுவேன். இருக்கும் இருக்கும். அதான் இந்த ஊதா பிள்ளை இருக்க பிறகு எல்லா பிள்ளைகளோடும் என்னதானே சுத்துவு.
சரி சரி அம்மா, வள வளன்னு பேசாண்டா. எனக்கு இந்த சேவெல்லாம் பண்ணணும்னு பாத்துக்க. அதனால ஒரு 150 ரூபா தான் வரும்போது பண்ணிட்டு வரணும். சென்னையில சேவ் பண்ண போறியா? அந்த முடி எங்க இருக்கு பண்ணதுக்கு மூஞ்சில வேற அந்த மீசை ஒண்ணுமே முளைக்கல, அதுக்குள்ள எதுக்குல பண்ணணும்? அம்மா சத்தம் போட்டு பேசாத. பண்ணுனாதான் நிறைய வளரும். பண்ணலன்னு வச்சுக்கியா சொக்கம் போல வளராமலே போயிடும். இல்ல பள்ளியோட வர இன்னும் படிச்சு முடிக்கல, அதுக்குள்ள எதுக்குள்ள வளரணும்? எம்மா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் பெரிய பையன் டி, என்ன சின்ன பிள்ளை நினைச்சிட்டு இருக்கியா? என் கூட உள்ள பயல்களுக்கெல்லாம் மீசை எவ்வளவு பெருசா வளர்ந்தாச்சு தெரியுமா? அப்ப நம்பி பிள்ளைகளெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ரூபாத்தா அவ்வளவுதான். பைத்தியக்கார பயல பெத்து போட்டு ஒரே சிறையா இருக்கம்மா. பள்ளியோடத்துல உள்ளவளுக்கு போய் படிக்கானுங்களா இல்லையா? இதெல்லாம் கரெக்டா பண்ணானுவ. முள்ளம்பன்னி போல முடிய வெட்டி விட்டுக்கிட்டு அழகா இருக்க லட்சணத்தையும் கெடுத்து வச்சுட்டு என்னன்னு தெரியானோ பாரு. அவனுக்குன்னு ஒரு பைக்கு சொன்னா கேட்கவே செய்யானுவ. பைக்ல போற போல போறானுவ, ஏதோ அந்த ஏரோப்ளேன்ல பறந்து போன போல போறானுவ. பயமா இருக்க மாதிரி ரோட்ல சைடுல ஒதுங்கி போனாலும் இடிக்கல வரானுவ. Mummy, this is new trend. நீ ஓல்டு ஓல்டு, அத பத்தி எல்லாம் உனக்கு புரியாது. பேசாம பைசா ஏதா போட்டு. இல்ல உங்க ஐயா இருப்பாரு, போய் வாங்கிக்கல. என்னது அவர்கிட்ட? அவர்கிட்ட இருந்து ஒரு பைசா புடுங்க முடியாது. போம்மா நீ. சியாமலா அவருக்கு பென்ஷன் ரூபாயெல்லாம் வரும், போய் வாங்கிக்க. என்கிட்ட தான் தந்துட்டு மறு வேலை பார்ப்பாரு. அவருக்கு எனக்கு முந்தே எத்தனை பேரன்னு இருக்கானுவ. மூலக்க பிள்ளைல அங்க கொடுப்பாரு, எனக்கு என்னத்துக்கு தர போறாரு? அவர்கிட்ட போய் மாரடிக்க முடியாதும்மா. நீ பேசாம ரூபாதா. அதான் சரிதான், வா வா எடுத்து தாரு. தரலன்னா உடைய போறா.